Hi hello friends, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அழகான இந்த சாரிக்கு என்னோட ஸ்டைலில் கிராண்ட் ஸ்லீவ் தான் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கேன். இது பேஸ்ட் பண்ணியிருக்கிறது தான், ஆரி ஒர்க்குன்னு சொல்லாதுங்க. அதுக்குமே கமெண்டில் வந்துருச்சு, ஆரி ஒர்க்குன்னு சொல்லாதீங்க, பேட்ச் ஒர்க் அப்படின்னு. ஸோ பேட்ச் ஒர்க் ஆகட்டும், பீட்ஸ் ஒர்க் ஆகட்டும், எந்த ஒர்க்கோ உங்களுக்கு பிடிச்ச நேமை நீங்கள் வச்சுக்கோங்க. என்னோட ஸ்டைலில் இது எனக்கு பிடிச்ச ஆரி ஒர்க் தான். ஸோ என்னால் இப்படி தான் போட முடியும். ஸோ போட்டுட்டேன். இந்த ஒர்க்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த ஒர்க்குக்கு ஒரு 150 200க்கு உள்ளாடி தான் ரூபாய் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். இந்த ஒர்க்குக்கு எவ்வளோ ரூபாய் ஆரி ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் எவ்வளோ ரூபாய் நீங்கள் வாங்குவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஒர்க்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த ஒர்க்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்படியே எனக்கு இந்த கலர் செட் ஆகுதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம சாரியோட ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். ப்ளவுஸ் பீஸை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அது மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஒர்க் பண்ணலாம். இப்போ நான் லைனிங் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். லைனிங் வித் ப்ளவுஸ் பீஸோட கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா நான் சேம் கலரில் லைனிங் கிடைக்கல இல்லை, நான் 1 மீட்டர் தான் எடுத்திருந்தேன். இப்போ நான் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்லீவ் தனியாக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அட்டாச் பண்ண வேணாம். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஒர்க்கு வந்து போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணாமல் இப்படியே பிரித்து வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்லீவை இப்போ நான் விரித்து போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு இது மாதிரி சின்னதாக ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன் பாருங்கள். பேப்பரில் இது மாதிரி நீங்கள் சிம்பிளாக ஒரு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புரியும். நான் கொஞ்சம் பெரிய ட்ரையாங்குலர் தான் வெட்ட போகிறேன் பாருங்கள், முக்கோண ஷேப்பு. இப்போது இதை வெட்டிட்டு நம்ம ஸ்லீவுக்கு நடு சென்டரில் கரெக்டாக அந்த ஷோல்டரில் நம்ம ஒரு சின்ன கட்டு கொடுப்போம் தெரியுமா, அதுக்கு கீழே வர மாதிரி இது மாதிரி வச்சு பெரிய ட்ரையாங்குலர் தான் வரைஞ்செடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லீவுக்கு எவ்வளோ ஒர்க் வேணும், ஃபுல்லாக ஒர்க் பண்ண வேணாம். ஸோ எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணி எடுக்கலாம். நான் இப்போ மார்க் பண்ணுற ப்ளவுஸ் கூட வீடியோ சேனலில் இருக்குது. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இவ்வளவும் போதும். அளவுகளை மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கும் இந்த ஒர்க்கு எவ்வளோ வேணுமோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நான் இது மாதிரி 4 mm பீட் எடுத்திருக்கேன், காப்பர் கலர். ஏன்னா சாரியில் காப்பர் கலர் தான் இருக்குது. ஸோ காப்பர் கலர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போது இதை நீங்கள் இப்படி கூட ஒட்டலாம். பட் நான் எனக்கு வந்து ஆரி லேஸ் 1 மீட்டர் இருந்து, ஸோ நான் அதை வந்து யூஸ் பண்ணினேன். நான் கழுத்துக்கு எப்படி ஒர்க் பண்ணுறேனோ அது மாதிரி நீங்கள் சுகர் பீடு தென் 4 mm பீடு வச்சு ஒட்டிக்கோங்க, அழகாக இருக்கும். ஆனால் நான் ஃபஸ்ட்டே வந்து இதை ஒட்டிட்டேன். ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் எனக்கு ஐயன் ஆகிட்டு, ஏன்னா எனக்கு நெக் பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருந்து அழகாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஃபீலிங்காக இருந்து. பட் இது B7000 clue ஆனனால எனக்கு இழக்க முடியலை. இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி 85 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். நிறைய நாள் போயிட்டு கொஞ்ச நாள் ஓடிச்சு, 6 மாதத்துக்கு மேலே ஆகிட்டு நான் வாங்கி. ஆனால் இந்த 50 ரூபாய்க்கு நான் வாங்கினேன் ரீசெண்டாக தான், அது சீக்கிரமாகவே தீர்ந்துட்டு. ஸோ இனிமேல் வாங்குறப்போ 85 ரூபா தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டேன். 50 ரூபாயிலேருந்து 35 ரூபா கூட கொடுத்தா ஒரு பெரிய இது கிடைக்கும். ஆனால் சீக்கிரமாக தீர்ந்துட்டு. இப்போ பாருங்கள், நிறைய க்ளூ அப்ளை பண்ணி இது மாதிரி ஒட்டி எடுக்கலாம். நீங்கள் வந்து நான் கழுத்துக்கு பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அரி லேஸ் வந்து கொஞ்சம் ரேட்டு தான். ஸோ என்கிட்ட இருந்த 1 மீட்டர் கிட்ட தான் இருந்து காப்பர் கலரில். ஸோ நான் இதில் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ ட்ரையாங்குலர் ஷேப்பை வந்து இதை விட குட்டியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கட் பண்ணி சின்னதாக்கலாம். இப்போ நான் வரைஞ்சி எடுக்கிறேன். கரெக்டாக கைக்கு சென்டரில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஷோல்டர் நம்ம கட்டுக்கு கீழே வர மாதிரி பார்த்துக்கோங்க. நீட்டாக வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு கைக்கும் இதே சேம் மெத்தடு தான். இப்போது நான் இதுக்காக நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன். அதான் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப நமக்கு வசதியாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா 4 mm பீட் இதில் ஈஸியாக நமக்கு கோர்த்தெடுக்கலாம். அப்புறமா த்ரெட்டு வந்து நம்ம கிளாத்தோட கலரில் தான் எடுக்கணும், அப்போ தான் வெளியே தெரியாது. இப்போது நான் வந்து பீட்ஸை வந்து ஒவ்வொன்றா இது மாதிரி கோர்த்தெடுக்கேன். உதிர்த்து போட்டுட்டு கோக்கிறத விட இப்படி கோர்த்தெடுக்கிறது ஈஸியாக வேலை முடியும், டைமும் சேவ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ்லேருந்து 4 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த ஒர்க்கை முடிக்கலாம். 4 ஹவர்ஸ் தான் ஆகும் இந்த ஒர்க்குக்கு. எனக்கு 2 டேஸ் ஆகிட்டு. ஏன்னா என்னால் ஒரு இடத்துல இது உட்காந்து வேலை பார்க்க முடியாது, பிள்ளை இருக்கனால. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து அழகாக அந்த ட்ரையாங்குலர் எண்டில் வந்து கார்னர் போகிறது வரை கரெக்டாக எடுத்துட்டு அதில் பேஸ்ட் பண்ணுறேன். B7000 glue போட்டு. இப்போவுமே எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது, எதுக்கு நீங்கள் சும்மா கஸ்டமருக்கு இப்படி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க, வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. ஏன்னா பீட்ஸ் உதிரும். B7000 glue போட்டு ஓட்டினா எதுவுமே உதிராது. கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் கிட்ட இருந்தே இந்த B7000 glue வந்துருச்சு. அப்போதுலேருந்து நான் யூஸ் பண்ண ப்ளவுஸ் இப்போவும் அப்படியே தான் இருக்குது. அந்த பீட்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டு அவ்வளோதான். இல்லாமல் நான் ஒட்டினது எதுவுமே இலகல்ல. ஸோ நான் நம்பி ஒட்டுறேன். இது என்னோடய ப்ளவுஸ் தான். ஸோ நான் நம்பி ஒட்டலாம். இப்போ நீட்டாக நான் ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு ஒட்டினேன். அதுக்கப்புறமா இடையிடையாக பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இது மாதிரி மார்க் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா கரெக்டாக டிஸ்டன்ஸ் இருக்கணும், அப்போ தான் அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. உள்ளாடி நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணிட்டோம்னா, கிட்ட கிட்ட ஸ்டிச் பண்ணிட்டோம்னா பார்க்குறதுக்கு ஒரு லுக் இருக்காது. ஏன்னா இதுக்கு உள்ளாடி நிறைய ஒர்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ கரெக்டான அளவுக்கு பீட்ஸ் அங்கங்கேயா ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஈஸியாக ஒட்டலாம். இப்போது நான் கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன், ஒயிட் கலர் ஸ்டோனில். உங்களுக்கு வேறு கோல்டன் கலர் ஏதாவது ஒட்டணும்னாலும் ஒட்டலாம். அதுவுமே அப்படி தான் அங்கங்கே ஒட்டிக்கோங்க. இப்படி ஒட்டுறப்ப தான் பார்க்க அழகாக இருக்கும். இவ்வளவும் ஓகே தான். பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஃபில்லிங் ஆகிறதுக்காக வேண்டி நான் 2 பீட் எடுத்திருக்கேன். அதுவும் காப்பர் கலர் தான் எடுத்திருக்கேன். காப்பர் கலர் ஒர்க்குக்கு எல்லாமே காப்பர் கலரில் நம்ம கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த 2 பீடு வந்து நம்ம நம்பர் 8 நீடில் வந்து கோக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்பர் 10 தான் எடுக்கணும். சம்டைம்ஸ் நீங்கள் 8 எடுத்தீங்கன்னா அந்த ஹோல் வழி போகாது. தென் 3 mm பீடு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அது இந்த லேஸ்லேருந்து உதிர்ந்து வந்தது தான். நீங்கள் சுகர் பீடு கூட ஸ்டிச் பண்ணலாம், அழகாக தான் இருக்கும். இப்போ நான் 2 பீடும் 3 mm காப்பர் பீடும் வச்சு எடை எடை அங்கங்கே ஸ்டிச் பண்ணி எடுத்தேன்னா இதோட லுக்கே தனியாகிட்டு இவ்வளவும் போதும். நான் இருந்தாலும் கொஞ்சம் சாரியோட கலரையும் டச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சாரி கலர்லேயும் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு மோஸ்ட்லி வந்து வேறு கலருக்கு யூஸ் பண்ண முடியாது. இந்த கலர் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி தோணுச்சு, இந்த க்ரீன் ரெட்டு இதெல்லாம் காம்பினேஷனில் வரும் வேறு சாரிகளுக்கு. ஸோ அதில் நம்ம கண்டிப்பாக காப்பர் ஒர்க்கு கொடுத்தா வேறு சாரிக்கு யூஸ் பண்ணலாம். பட் இதில் வந்து எனக்கு தோணலை. ஸோ நான் இதில் வந்து பிங்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ப்ரூச் ஒர்க்குக்காக இப்போ நிறைய சீக்வன்ஸ் இது மாதிரி கடையில் கிடைக்குது. ஸோ அதில் பிங்கிஷ் கலரில் பிங்கும் கோல்டு கலர்ந்த ஒரு கலவையில் வரும். அது நல்லா இருந்து எனக்கு பிடிச்சிருந்து. தென் கொஞ்சோண்டு காப்பர் கலர் சுகர் பீட் எடுத்திருக்கேன். தென் 4 mm பீட் இவ்வளவும் வச்சு தான் நம்ம அழகான ஒர்க்கு கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா கார்னர் சைடு ஃபஸ்ட்டு முடித்தா மட்டும்தான் நமக்கு அடுத்துள்ள ஒர்க்கெல்லாம் ஆர்டர் படியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கேன். இப்போ நீங்கள் அந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் சைடு சீக்வன்ஸ் இப்போ நான் வந்து பூ மாதிரி விரிஞ்சிருக்கு. அதுக்கு பேக் சைடு நீங்கள் நீடில் போட்டு எடுங்க. அப்போ தான் நீங்கள் கோத்து எடுக்கும்போது இப்படி விரிஞ்சு பூ மாதிரி வரும். அதுக்கு உள்ளாடி அது ஒரு சுகர் பீடை வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் அந்த ஹேங்கிங் மெத்தடில் ஸ்டிச் பண்ணுவேன் தெரியுமா, அது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போகிறனால நான் ஃபாஸ்ட்டு கூட்டி வச்சுருக்கேன், ஸ்பீடு கூட்டி வச்சுருக்கேன். புரியும் உங்களுக்கு எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு. இப்போ அழகாக ஒரு ஃப்ளார் டைப்பில் தான் நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு மேலே ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். அழகான ஒரு ஃப்ளார் வந்துருச்சு. இப்போ அதுக்கு கீழே வந்து சைடில் இருக்க ஃபுல்லாக நான் வந்து ஃபில் பண்ணுறேன். ட்ரையாங்கிள் இருக்க சைடு ஃபுல்லாகவே அடுத்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். தென் பீட்ஸ் ஒர்க்கு. பீட்ஸ் ஒர்க்குக்காக ஃபஸ்ட்டு 4 mm பீட் எடுத்துருக்கேன். அடுத்து ஒரு சுகர் பீட் எடுத்து இப்படி சைடில் ஸ்டிச் பண்ணுங்கள். இதுவும் ஒரு குட்டி ட்ரையாங்குலர் மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி 3 பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பீடு நான் ஏதாவது ஸ்டிச் பண்ணேன். தென் வி ஷேப்பில் திரும்பவும் ஒரு 4 mm பீட், தென் ஒரு சுகர் பீட் ஸ்டிச் பண்ணி எடுத்து இப்போ வி ஷேப்பில் வந்துருச்சா. இதுக்கு நடுவில் வந்து திரும்ப குட்டியாக ஸ்டிச் பண்ணி எடுங்க. இது மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி அடுத்த பக்கமும் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி ஸ்டிச் பண்ணி வரும்போது உங்களுக்கு ரெண்டு சைடும் ஈக்குவலாக ஒர்க்கு கிடைக்கும். பார்த்தீங்களா? இதே மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுங்க. ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. என்கிட்ட இந்த அளவுக்கு கிராண்டாக இதுவரை ப்ளவுஸ் கிடையாது. ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு அதெல்லாம் பார்த்ததை விட இதை வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை ஒர்க் பண்ணி பாருங்கள். ஆனால் என்ன எனக்கு திருப்தி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு இந்த ஒர்க்கு செட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டு கொஞ்சம் டார்க் கலருக்குன்னு அழகாக இருந்திருக்கும். பாருங்கள், ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ஃபில் ஆன மாதிரி. பார்த்தீங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நான் போடுற ஒர்க் இதுவரை யாருமே குறை சொன்னதில்லை. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு அன்பான உறவுகள் கிடச்சிருக்கீங்க. தென் கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுற எல்லாத்துக்குமே 10 நீடில் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி பாக்கெட்லேயே வச்சு இது மாதிரி நீடில் பிடிக்கல நமக்கு எல்லாமே அதில் வந்து கோர்த்து வரும். பாருங்கள், அழகாக வந்திருக்கு, ஃபில் ஆகிட்டு. இப்போ இது மாதிரி ஸ்பீடாக நான் எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா பீஸை வந்து க்ளூ போட்டு விட்டனா போதும். இப்போ இந்த கழுத்தை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த கழுத்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறைய பேர் ஃப்ரெண்டுக்கு வந்து ரவுண்டு நெக்கு பானைக்கு வச்சு போட்டிருக்க பார்த்துருக்கேன். நானுமே எல்லாமே ரவுண்டு நெக் தான் போடுவேன். பட் இப்போ இது கொஞ்சம் நிறைய சீரியல்ஸ்லாம் போட்டிருக்காங்க, இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எல்லாம் பார்த்துருக்கேன். இப்படி ரா நெக்கு போட்டிருக்குது, இப்படி கட் ஒர்க் கொடுத்து. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்து, ஸோ ஒன்றில் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு ட்ரை பண்ணிட்டேன். போட்டதுக்கப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கான்னு தெரியல. பிடிச்சா கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ அழகாக நான் ஸ்டிச் பண்ணியாச்சு. தென் அடுத்து 4 mm பீடு தான். ஆனால் இந்த 4 mm பீடுக்கு வந்து நம்பர் 10 நீடில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து எனக்கு கோக்குறதுக்கெல்லாம். இருந்தாலும் நீடில் மாற்றி மாற்றி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே நீடிலை வச்சு தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். அதையும் பேஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சம் க்ளூ வந்து எங்கும் படும்படியாக போடுங்க, இல்லைன்னா பீட்ஸ் வந்து உதிர்ந்து நிற்கிற மாதிரி தொழிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்கும். தென் அடுத்தும் சுகர் பீடு தான். சுகர் பீடு கோர்த்து இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட பார்டர் ரெடி ஆகிடுச்சு. இனி நம்ம கைக்கு கொடுத்த ஒர்க்கை கழுத்துக்கும் அப்படியே கொஞ்சம் மேட்ச் பண்ணுற மாதிரி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் நேரம் நீங்கள் உட்காந்து ஸ்டிச் பண்ணால் போதும். ஃபஸ்ட் டைமே எல்லாருக்கும் இந்த பெர்ஃபெக்ட் வர்றதில்லை. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது, எனக்கு இந்த அளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணுவேன், உங்கள் ஒர்க்கை பார்த்து நான் வெளியே கஸ்டமருக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வரலை அப்படின்னு. ஃபஸ்ட் டைம் யாருக்குமே வராது. நானும் கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸாக நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஒர்க்கு. ஆனால் ஒரு 2 இயர்ஸாக தான் நல்ல பெஸ்ட்டாக நான் ஃபினிஷிங்காக கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுவேன், அது ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் அப்படி தான் இருந்துருச்சு. ஸோ எனக்கு அது திருப்தியாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இப்போ அந்த ஒர்க்கை எடுத்து பார்க்கும்போது எனக்கு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி தோணுது. அந்த டைமு அதையுமே கஸ்டமர் பாராட்டியிருக்காங்க, குத்தம் சொல்கிறவங்களும் இருந்திருக்காங்க. ஸோ குற்றங்கள் சொல்கிறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்ம நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ இதே மாதிரி நான் கைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன்ல, அதே மாதிரி தான் கழுத்துக்கும் ஒர்க் பண்ணிவிடுங்க. ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. இது கண்டிப்பாக நம்ம வெளியே ஒர்க் பண்ணுறப்போ ஒர்க் பண்ணி ஆரி ஒர்க் டைப்பில் வாங்குனீங்கன்னா 2500 கிட்ட வாங்குவாங்க இந்த ப்ளவுஸுக்கு.
ப்ளவுஸோட ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா வாங்கின மெட்டீரியல் ஒரு 200 சம்திங் கிட்ட தான் வாங்கியிருப்பேன். 200உம் கிடையாது. 10 ரூபா பாக்கெட்டில் தான் 2 பீடு வாங்கினேன். 10 ரூபா பாக்கெட்டில் தான் அந்த சீக்வன்ஸ் வாங்கியிருந்தேன், brooch work sequins. Then 4 mm bead 45 ருபீஸுக்கு ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருந்தது தான். சுகர் பீடும் அப்படி தான்.
ஒரு 150 ரூபாய் தான் என்னோட கணக்கில் வரும். அப்படி இருந்தாலும் கம்மு எல்லாம் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஒர்க்கை பாருங்கள், ரொம்ப கிராண்டாக ரொம்ப அழகாக வந்துருச்சு. தென் ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக நான் வந்து புட்டாஸ் மாதிரி சீக்வன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப முழுக்கையாக இருந்த மாதிரி இருந்து, ஸோ அது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அழகான ப்ளவுஸ் ரெடி ஆகிட்டு டிசைனர் ப்ளவுஸ் நீங்களும் பண்ணலாம். அதுவும் லோ பட்ஜெட்டில். வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, நான் இப்படி ஒர்க் பண்ணி தருவேன் அப்படின்னு. இன்னும் உங்களுக்கும் இது மாதிரி ஒர்க் பண்ணணுன்னா எனக்கு கொரியர் பண்ணுங்க, நான் ஸ்டிச் பண்ணி தர ரெடியாக இருக்கேன். நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.